ஆம்பளை வண்டி கண்ணால வந்து போன போச்சு. காலை டேய் போன காலை ஒன்று கூத்துறேன் ஏப்பா.
Meriba paneer soda. I trust Meriba.
கோவையில் தனியார் நபருக்கு சொந்தமான இடத்தில் மர்ம நபர்கள் சிறுநீர் கழித்த நிலையில் அதனை தட்டி கேட்ட காவலாளியை தாக்க முயன்று தகாத வார்த்தையில் திட்டி கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. கோவை மாவட்டம் தடாகம் பகுதியில் உள்ள சோமையனூரில் வினோத் என்பவருக்கு சொந்தமான நிலம் உள்ளது. இந்த நிலத்தில் மர்ம நபர்கள் சிலர் சிறுநீர் கழித்ததாக சொல்லப்படுகிறது. அதனை அங்கிருந்த காவலாளி தட்டி கேட்டதற்கு காவலாளியை தாக்க முயன்று தகாத வார்த்தைகளால் திட்டி கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். இந்த சம்பவம் நிலத்தின் உரிமையாளர் வினோத்திற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து நிலத்தின் உரிமையாளர் வினோத் சிசிடிவி ஆதாரங்களுடன் தடாகம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்நிலையில் தடாகம் போலீசார் மர்ம நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நிலத்தின் உரிமையாளர் வினோத், தொடர்ச்சியாக மர்ம நபர்கள் தனக்கு சொந்தமான இடத்தில் தொந்தரவு செய்து வருவதாகவும் தகாத வார்த்தையில் திட்டி கொலை மிரட்டல் விடுத்து வருவதாகவும் இதனால் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
என் பேர் வினோத்துங்க. நான் வந்து தடகாமில் வந்து சோமினூரில் நஞ்சுந்தாபுரம் பஞ்சாயத்தில் எனக்கு விவசாய பூமி இருக்குங்க. அங்கே வந்து இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா லெவலிங் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி சில நபர்கள் வந்து சில மக்கள் வந்து நைட்டு பத்து மணிக்கு மேலே நம்ம பூமிக்குள்ளே வந்து யூரின் பாஸ் பண்ணி லைவாக கேமராவில் நீ ஒருத்தன் என்ன வேணால் வேணா பார்த்துக்கலாம், நீ ஆம்பளையா இருந்தால் வான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மிரட்டல் கொடுத்துட்டு உயிர் மிரட்டல் பயத்தை கிரியேட் பண்ணி நம்ம வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சரியான பயத்தை கிரியேட் பண்ணி வரக்கூடிய அந்த பில்டிங் மெட்டீரியல் வண்டியை நிறுத்தி தகாத முறையில் பேசி அவங்கள வந்து அந்த இடத்துலேருந்து போக சொல்லிட்டாங்க. நான் உங்களின் ஒருத்தன் தான். எனக்கு வந்து இதனால் வந்து நம்ம வேலை செய்கிற பணியாளர்களோட சேஃப்டிக்காக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் தடாகம் எஃப்ஐஆர் நம்பர் வந்து இரநூத்தி எண்பத்தாறு. ஸோ போலீஸ்கிட்ட வந்து நான் என்ன வேண்டிக்கிறேன்னா, நான் உங்களின் ஒருத்தன் தான், நானும் ஒரு ஜென்ரல் பப்ளிக். எனக்கு இந்த மாதிரி ஒரு மிரட்டல் வரும்போது நீங்கள் தான் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும், சேஃப்டி கொடுக்கணும், அந்த செஞ்சவங்களை இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்கணும், அவங்கள வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Meriba paneer soda. I trust Meriba.